பிரவின் இன்ஜினியரிங்கிற்கு வரவேற்கிறோம். இன்று கொதிகலன் தொழில்நுட்பத்தின் ஒரு முக்கிய பகுதியை ஆராய்வோம். பாய்லர் ஃபயர் பார், அதாவது கொதிகலன் தீக்கட்டி. அது எவ்வாறு செயல்படுகிறது, ஏன் முக்கியமானது மற்றும் உங்கள் கொதிகலனை எவ்வாறு திறமையாக இயங்க வைக்கிறது என்பதை புரிந்து கொள்வோம். இது கொதிகலன் தீக்கட்டி, எரிபொருள் தங்கி எரிப்பு தொடங்கும் கொதிகலனின் ஒரு முக்கிய பகுதி. கொதிகலன் தீக்கட்டிகள் வெப்பத்தை தாங்கும் உலோகக் கம்பிகள் ஆகும். அவை எரிபொருளை எரிப்பதை தாங்கி சாம்பலை கீழே விழவிடுகின்றன. ஃபயர்பார்கள், அதாவது கொதிகலன் தீக்கட்டிகள், வார்ப்பிரும்பு, லேசான எஃகு மற்றும் குரோம் அலாய் போன்ற பல்வேறு பொருட்களில் வருகின்றன. ஒவ்வொன்றும் வெவ்வேறு வகையான கொதிகலன்களுக்கு ஏற்றது. கொதிகலன் தீக்கட்டிகள் முதன்மை காற்றை கீழே இருந்து கடந்து செல்ல அனுமதிக்கின்றன. இது எரிபொருளை முழுமையாக எரிக்க உதவுகிறது. சேதமடைந்த தீ கம்பிகள் செயல்திறனை குறைக்கின்றன. அவ்வப்போது ஆய்வு செய்து மாற்றுவது அவசியம். பிரவின் இன்ஜினியரிங்கில் நாங்கள் ஐபிஆர் தரநிலைகளுடன் கொதிகலன் பழுது பார்ப்பு, நிறுவுதல் மற்றும் தீப்பட்டையை மாற்றுவதில் நிபுணத்துவம் பெற்றுள்ளோம். ஃபயர் பார் தீப்பட்டை சேவை தேவையா? இன்றே எங்களைத் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் கொதிகலன் நுண்ணறிவுகளுக்கு எங்களை பின்தொடருங்கள். நன்றி.